Welcome to KATRAL KARPITHAL channel. இப்போ என்ன பார்க்க போறோம்னா டெட் பேப்பர் 2ஓட தமிழ் முக்கியம் 1000 வினாக்கள்ல பார்ட் 23 பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி பார்ட் 22 வரைக்கும் போட்டிருக்கோம். பார்க்குறவங்க நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல TNTET 2025 அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 22 வீடியோவுமே இருக்கும். டெஸ்ட் மாதிரி போட்டு பார்க்குறவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க, படிக்கிறவங்களும் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக அதில் வந்து கேள்விகள் நம்ம ஸ்கூல் புக்ஸ்ல இருந்தால் 6th to 10th வரைக்கும் எடுத்திருக்கோம். கண்டிப்பாக அதில் வந்து கேள்விகள் வர அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸை தான் தேடி தேடி எடுத்துக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா அதில் எக்ஸ்பிளைன்ஸாக கொடுத்துருக்கோம். அதனால இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் கேள்வியை பார்த்தலாம். இல்லை எனக்கு படிக்க டைம் இல்லை, எழுதிலாம் இதுக்கு மேலே படிக்க டைம் இல்லை, இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்ன்னு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு PDF send பண்ணுவோம். அதுக்கான சார்ஜ் 75 rupees பே பண்ணணும். 1000 கொஸ்டின்ஸ் நிரம்ப PDF வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கு. உங்களுக்கு வேணுன்றவங்க வாங்கிக்கோங்க. இப்போ முதல் கேள்வி பார்த்தலாம். 4 சீர்களை கொண்டது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதுல எல்லாம் அடிக்கடி கேட்குற கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. 4 சீர்களை கொண்டது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி அளவடி. 4 சீர்களை என்ன சொல்லியிருக்காங்க? அளவடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி, 6 சீர் அல்லது அதற்கு மேற்பட்ட சீர்களை கொண்டது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி களி நெடிலடி. அதாவது 4 சீர்னா அளவடி, 6 சீர் அல்லது அதற்கு மேற்பட்டு இருந்துச்சு அப்படின்னா களி நெடிலடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குறளடி அப்படின்னா 2 சீர்களை கொண்டிருக்குல்ல, அதுதான் குறளடி. எக்ஸாம்பிள் திருக்குறள் ஞாபகம் வச்சுக்கோ, 2 அடி தானே இருக்கு, மேல ஒண்ணு கீழே ஒண்ணு, அது குறளடின்னு சொல்லியிருக்காங்க. 3 அடிகளை கொண்டது சிந்தடின்னு சொல்லியிருக்காங்க. 4 அடினா அளவடி, 5 அடினா நெடிலடி, 6 சீருக்கு மேல களி நெடிலடி அப்படின்னு நோட் பண்ணிக்கோங்க. இதான் ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ். அதை தான் கீழே கொடுத்துருக்கேன். வீடியோ பாஸ் பண்ணி எழுதி படிக்கிறவங்க எழுதி வச்சுக்கோங்க. அடுத்து மூன்றாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் வெண்சீர் வெண்டலை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ காய்முன் நேர். வெண்சீர் வெண்டலை அப்படின்றது என்ன? காய்முன் நேரதான் வெண்சீர் வெண்டலை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து நான்காவது கேள்வி, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி கணியன் பூங்குன்றனார். இதை டெஸ்ட் மாதிரி போட்டு பாக்குறீங்க அப்படின்னா நீங்க மார்க் எவ்வளவு எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்றது யாருடைய பாடல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கணியன் பூங்குன்றனார். அடுத்து ஐந்தாவது கேள்வி, உருண்டது அப்படின்றதோட இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி ஒன்றன் பால் வினைமுற்று. உருண்டது அப்படின்றது ஒன்றன் பால் வினைமுற்று. அதோ பந்து உருண்டது அப்படின்றது என்ன இலக்கணம் தெரிஞ்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல பார்த்துருக்கோம், ப்ரீவியஸ் வீடியோல பார்த்துருக்கோம். பந்து உருண்டது அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ப்ரீவியஸ் வீடியோல தான் பார்த்துருக்கோம். தெரியாதவங்க தெரியலன்னு சொல்லுங்க. அதெல்லாம் ரிப்பீட்டடா கேட்ட கொஸ்டின்ஸ். உருண்டது அப்படின்றது ஒன்றன் பால் வினைமுற்று. அடுத்து ஆறாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் வண்ணதாசன் என்ற பெயரில் கதை இலக்கியத்தில் பங்களிப்பு செய்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி கல்யாண சுந்தரம். அப்ப என்ன பெயர்ல எழுதியிருக்காரு? வண்ணதாசன் அப்படின்ற பெயர்ல கதை இலக்கியத்துல பங்களிப்பு செஞ்சிருக்காரு. அடுத்து ஏழாவது கேள்வி, நசை அப்படின்றோட சொல்லும் பொருளும் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ விருப்பம். நசை அப்படின்னா விருப்பம். அடுத்து எட்டாவது கேள்வி, மென்சினை அப்படின்றதோட இலக்கண குறிப்பு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பண்பு தொகை. மென்சினை அப்படின்னா என்ன? அதோட இலக்கண குறிப்பு பண்பு தொகை. அடுத்து ஒன்பதாவது கேள்வி, குறுந்தொகை கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை பாடல்களை கொண்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ 401 பாடல். குறுந்தொகை எத்தனை? கடவுள் வாழ்த்து நீங்களாக எத்தனை பாடல் இருக்கு? 401 பாடல். அடுத்து பத்தாவது கேள்வி, இந்த அடிகள்ல இருந்தும் அடிக்கடி கொஸ்டின்ஸ் வந்துட்டே தான் இருக்கும். குறுந்தொகையோட பாடல் அடிகள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 4 to 8. நற்றிணைக்கு என்னன்னு தெரிஞ்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. குறுந்தொகையோட பாடல் அடிகள் 4 to 8. அடுத்து 11வது கேள்வி, குறுந்தொகை எந்த ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் முதன் முதலில் இந்த நூலை பதிப்பிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 1915. அப்போ குறுந்தொகை பதிப்பிச்சவர் யாரு? சௌரி பெருமாள் அரங்கனார். எந்த வருஷம்? 1915. அடுத்து 12வது கேள்வி, சு சமுத்திரம் எந்த புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷனே வேரில் பழுத்த பலா அப்படின்ற நூலுக்கு சு சமுத்திரம் அவர்கள் புதினத்துக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. அடுத்து 13வது கேள்வி, அப்போ சிறுகதை தொகுப்பு குற்றம் பார்க்கில் அப்படின்ற சிறுகதை தொகுப்புக்கு தமிழக அரசையும் பெற்றிருக்காரு. இந்த சு சுமித்ரம் அப்படின்றவர் வேரில் பழுத்த பலா அப்படின்ற நூலுக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. குற்றம் பார்க்கில் அப்படின்ற நூலுக்கு தமிழக அரசு பரிசு பெற்றிருக்காரு. அடுத்து 13வது கேள்வி, மலர் பாதம் அப்படின்றதோட இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ ஓமையணி. மலர் பாதம் அப்படின்றதுக்கு இலக்கண குறிப்பு என்ன? ஓமையணி. அடுத்து 14வது கேள்வி, பின்வரும் நிலை எத்தனை வகையாக பிரிக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி 3. பின்வரும் நிலை அப்படின்றது 3 வகையா பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சொல் பின்வரும் நிலையணி, பொருள் பின்வரும் நிலையணி, சொற்பொருள் பின்வரும் நிலையணி அப்படின்னு சொல்லிட்டு 3 வகையா பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பின்வரும் நிலை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கும். ஒரு செய்யுளில் முன்னர் வந்த சொல்லோ பொருளோ மீண்டும் பல இடங்கள்ல வர்றதா என்ன சொல்லுவாங்க? பின்வரும் நிலைன்னு சொல்லியிருக்காங்க. அது 3 வகையா இருக்கு. அடுத்து 15வது கேள்வி, புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி வஞ்ச புகழ்ச்சி அணி. புகழ்வது போல பழிப்பதும் பழிப்பது போல புகழ்வதும் என வஞ்ச புகழ்ச்சி அணி. அடுத்து 16வது கேள்வி, கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை எவை அப்படின்றதோட அணி என்ன அணி பயின்று வந்திருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி பொருள் பின்வரும் நிலையணி. கேடி விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றவை அப்படின்றதுல என்ன அணி பயின்று வந்திருக்கு? பொருள் பின்வரும் நிலையணி பயின்று வந்திருக்கு. அடுத்து 17வது கேள்வி, சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் பி கா சச்சிதானந்தன். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும் என்ற சாம்பலிலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் பாடினவர் யார்? கா சச்சிதானந்தன். அடுத்து 18வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் தவறானது என்னன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ குடும்ப விளக்கு. அப்ப இந்த குடும்ப விளக்கு அப்படின்றது யாருடைய நூல்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த பாவிய கொத்து, கனிச்சாறு, பள்ளி பறவைகள் இது எல்லாமே பெருஞ்சித்திரனாரோட நூல்கள். வேற என்னென்ன நூல்கள் இருக்குன்னு பார்த்தலாம். உலகியல் நூறு, நூர் ஆசிரியம், மென்சுவை என்பது, மகபுகவஞ்சி, பள்ளி பறவைகள், கனிசாறு, பாவிய கொத்து இது எல்லாமே யாரோட நூல்னா பெருஞ்சித்திரனாரோட நூல்கள். பெருஞ்சித்திரனாரோட இதழ்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா தென்மொழி, தமிழ்ச்சிட்டு. அடுத்து தமிழ் நிலம்னு ஒரு இருக்கு, அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து 19வது கேள்வி, நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி பாரதியார். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்று கூறியவர் யாரு? பாரதியார். அடுத்து 20வது கேள்வி, எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் டி களை கரும்பின் அடி அப்படின்றது தவறானது. அப்ப களை அப்படி வர்றது களி அப்படின்னு களி தான் வந்து கரும்போட அடியை சொல்லியிருக்காங்க. அப்ப மிச்சம் மூணுமே ரைட். என்னன்னு பார்ப்போம். தாள் கேழ்வரகு கரெக்ட், தண்டு வாழை கரெக்ட், வாழை தண்டுன்னு தான் சொல்லுவோம். அடுத்து கோல் மிளகாய் செடி அப்படின்றது கரெக்ட். கரும்போட அடி என்ன சொல்லுவாங்க? களி அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து 21வது கேள்வி, உலக மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி மலேசியா. மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு என்னன்னா மலேசியா. அடுத்து 22வது கேள்வி, உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் மாநாடு மலேசியாவே. மாநாட்டுக்குரிய அம்முதல் மொழியும் தமிழே என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான விடை ஆப்ஷன் சி பன்மொழி புலவர் ஆ கா அப்பாதுரையார். உலகத்திலே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்துற முதல் நாடுனா மலேசியா தான். மாநாடுன்னு வராது, நாடு நோட் பண்ணிக்கோங்க. அந்த மாநாட்டுக்குரிய மொழி என்னன்னா தமிழா அப்படின்னு சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுல பன்மொழி புலவர் கா அப்பாதுரையார். அடுத்து 23வது கேள்வி, மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷனே தேவநேய பாவாணர் தான் மொழி ஞாயிறு அப்படின்னு அழைக்கப்படுறாங்க, தேவநேய பாவாணர். கலை ஞாயிறு யாருன்னு தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அது ரிலேட்டடான கொஸ்டின் தான் பண்றேன். ஸோ தெரியாதவங்க தெரியலனாலும் கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் சொல்றதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் தெரியாத கொஸ்டின் தெரிஞ்சுக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அடுத்து 24வது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் யார் செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதல திட்ட இயக்குநராக பணியாற்றினார்? இதெல்லாம் இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டது, நான் கொஸ்டினை பார்த்ததுனாலதான் இந்த மாதிரிலாம் உங்களுக்கு கொஸ்டின் எடுத்திருக்கேன். இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதல திட்ட இயக்குனர் பணியாற்றியவர் யாரு? தேவநேய பாவாணர். நம்ம புக்ல கண்டென்ட்டா படிக்கும்போது ஞாபகம் இருக்கும். பட் இப்படி கொஸ்டினை கேட்கும்போது நம்மளுக்கே குழப்பிடும். தேர்வு நேரங்கள்ல நம்ம ஒரு டென்ஷன்ல இருப்போம், அதனாலதான் இப்படி கேட்கறது. அடுத்து 25வது கேள்வி, உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராகவும் இருந்திருக்காரு தேவநேய பாவாணர். தமிழ் சொல்லாராய்ச்சியில உச்சம் தொட்டவர் இவர். அடுத்து 25வது கேள்வி, கார்டிலா என்னும் நூல் முதன் முதலாக தமிழ் மொழியில் எந்த ஆண்டு மொழிபெயர்க்கப்பட்டுள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி 1554. கார்டிலா அப்படின்ற நூல் முதன் முதலா தமிழ்ல எந்த ஆண்டு மொழிபெயர்க்கப்பட்டது? 1554. இரட்டர மொழிதலின் ஆசிரியர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் சி தமிழ் அழகனார். இரட்டர மொழிதல் நூலோட ஆசிரியர் யாரு? தமிழ் அழகனார். இவரோட இயற்பெயர் என்ன? சண்முக சுந்தரம். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து கீழ்கண்டவற்றுக்கு யார் சந்த கவிமணி என அழைக்கப்படுகிறார் அப்படின்னா சண்முக சுந்தரம். அப்போ சந்த கவிமணி என குறிப்பிடப்படும் சண்முக சுந்தரம் தான் தமிழ் அழகனார். அப்போ இவருக்கு சந்த கவிமணினா யாரு? சண்முக சுந்தரம். இவர் எவ்வாறு அழைக்கப்படுறார்? தமிழ் அழகனார்னு அழைக்கப்படுறாரு. அடுத்து 28வது கேள்வி, எடுத்துக்காட்டு ஓமையணி உரைநடையில் பயன்படுத்துகையில் டேஷ் என்று டேஷ் என்கிறோம் கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் இணை ஒப்பு. எடுத்துக்காட்டு ஓமையணி உரைநடைகளை பயன்படுத்தும் போது இணை ஒப்பு அப்படின்னு சொல்றோம். அடுத்து 29வது கேள்வி, புதிய உரைநடை என்னும் நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ மா ராமலிங்கம். இந்த மா ராமலிங்கத்தோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா எழில் முதல்வன். எழில் முதல்வன் சொல்லும்போது ஈஸியாக தெரிஞ்சிடும். அவரோட இயற்பெயர் மா ராமலிங்கம் போது ஆப்ஷன்ஸ்ல கொடுக்கும்போது குழப்பம். அப்ப புதிய உரைநடை அப்படின்னு நூலுக்கு சாகித்ய அகாடமி வாங்கினவர் யாரு? மா ராமலிங்கம். அவரோட இயற்பெயர், அவரோட இயற்பெயர் இது பேர் என்னன்னா எழில் முதல்வன். அடுத்து 30வது கேள்வி, இந்த வீடியோவோட கடைசி கேள்வி. வாழையும் கமுகும் தாழ்குலை தொங்கும் மாவும் பழமும் சூழெடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்தது தோன்றும் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான ஆப்ஷன் ஏ சிலப்பதிகாரம். இதோட இந்த வீடியோல 30 கேள்விகள் முடிஞ்சிச்சு. அந்த 30 கேள்வி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு நினைச்சுக்கிறேன். கமெண்ட் பாக்ஸ்ல எஸ் அப்படின்ற கமெண்ட் கொடுங்க. இல்லைன்னா வீடியோக்கு வர லைக் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. PDF வேணுன்றவங்க வாட்ஸ்அப் நம்பருக்கு மறக்காம மெசேஜ் பண்ணுங்க. நன்றி.